Hi friends, welcome to Rosyjohn Vlog. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பெண்கள் வந்து வீட்டில் வந்து சில விஷயங்களை வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ அது என்னென்ன விஷயம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெண்கள் வந்து வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்து சிக்கனத்தை வந்து கையாள வேணும். நம்ம வந்து சேமிப்பு பண்ணல அப்படின்னாலும் சிக்கனமாக இருந்தோம் அப்படின்னாலே நமக்கான ஒரு சேமிப்பு வந்து அதில் வந்து வரும். நம்ம வந்து சமையல்ல இருந்து நம்ம யூஸ் பண்ணுற பொருள் வரைக்குமே நமக்கு தேவையா அப்படின்றத தான் நம்ம யோசிச்சு வாங்கணும். நம்ம வந்து தேவையில்லாமல் வந்து ஆடம்பரமாக வந்து பொருட்கள் வந்து நிறைய வாங்கக்கூடாது. இந்த சிக்கனம் வந்து நம்ம வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கும் போதோ இல்லை வந்து நமக்கு நகை ட்ரெஸ்ஸு இதெல்லாம் எடுக்கும் போதோ நம்ம வந்து கண்டிப்பாக வந்து யோசிச்சு வாங்கணும். நம்ம வந்து அளவுக்கு அதிகமாக வந்து நிறைய துணி வாங்கி வச்சிருக்கிறதுனால அது வந்து பீரோ ஃபுல்லாக இருக்குமே தவிர நமக்கு வந்து அதனால எந்த ஒரு யூஸுமே கிடையாது. கொஞ்ச நாள் கழித்து அதுவே வந்து கலர் மங்கி போயிடும். நம்ம வந்து வேற யாருக்காவது தூக்கி கொடுக்க வேண்டிய நிலமை தான் வருமே தவிர அதனால வந்து ஒரு பலனுமே கிடையாது. ஸோ அதனால ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து நம்ம சாரீஸோ இல்லை ஜுவல்ஸோ எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே போதும். அதே மாதிரி நம்ம கோல்டில் வாங்குறோம் அப்படின்னா நம்ம வந்து நிறைய டிசைன்ஸ் கம்மல் வாங்கி வச்சோம் அப்படின்னா நமக்கு அது தேவையில்லாத போது அதுக்கு வந்து நமக்கு செய்கூலி சேதாரம்லாம் வேஸ்ட்டாக தான் போகும். அப்படி இல்லாமல் நம்ம காயினாக வாங்கி வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அதெல்லாமே பெனிஃபிட்ஸு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம யோசித்து தான் வந்து வாங்கணும். ஸோ வந்து சிக்கனம்ன்றது நமக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். சேமிப்பு இல்லை அப்படின்னாலும் பெண்களுக்கு வந்து சிக்கனம் வந்து ரொம்பவே ஒரு தேவையான ஒன்று. அடுத்த விஷயம் வந்து சுறுசுறுப்பு தான். பெண்கள் வந்து சுறுசுறுப்பாக இருந்தாங்க அப்படின்னா தான் அந்த வீட்டை வந்து நல்லாவே வந்து ரன் பண்ண முடியும். நிறைய வீட்டில் வந்து ஜென்ஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து வேலை பார்க்க மாட்டாங்க. சில வீட்டில் தான் வந்து ஜென்ஸ் வந்து நல்லாவே வந்து ஒய்ஃபுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, நிறைய வந்து வேலைகள்லாம் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் வீட்டை வந்து ஓரளவு நாஸ்தி பண்ணாமல் இருப்பாங்க. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the வீட்டில் வந்து கண்டிப்பாக வந்து ஜென்ஸ் வந்து அந்த மாதிரி பழகிக்க பழகி இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து எதையுமே வந்து சாப்பிட்ட இடத்துல அப்படியே போட்டுட்டு வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஹெல்ப்லாம் வந்து அவங்களுக்கு பண்ணணும்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரிலாம் வளர்ந்துருந்தாங்க அப்படின்னா அந்த டைம்லலாம் வந்து கண்டிப்பாக வந்து பெண்களான நம்ம தான் வந்து நமக்கு எக்ஸ்ட்ராவான ஒர்க்காக இருக்கும். ஸோ நம்ம வந்து எவ்வளோதான் வந்து ஹார்ஷாக வந்து நம்ம பேசணும் அப்படின்னாலும் சண்டை தான் வருமே தவிர அதனால ஒரு யூஸ்மே கிடையாது. ஸோ அந்த மாதிரி டைம்லலாம் வந்து நம்ம தான் வந்து எக்ஸ்ட்ரா வந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறதுனால பெண்களுக்கு வந்து சுறுசுறுப்பு வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா தேவைப்படும். இந்த சுறுசுறுப்பு வந்து நம்ம காலையிலே சீக்கிரமாக எழுந்திரிச்சு நம்ம கடகடன் வேலை பார்க்கறதுலேயே வந்து நமக்கு கண்டிப்பாக வந்துடும். எப்படி வந்து நம்ம வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அந்த டைமுக்கு போகணும் அப்படின்றதுக்காக நம்ம அடிச்சு பிடிச்சி கிளம்பி வந்து வேலைக்கு போவோமோ அதே மாதிரி வீட்டு வேலை வந்து நம்ம காலையிலே முடிக்கணும் சீக்கிரமாக அப்படின்றதையும் நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கடகடன் வந்து நம்மளால் காலையிலே வந்து ஒர்க்கை முடிச்சிக்க முடியும். மதியத்துக்கு மேலே வந்து நம்மளால் ஃப்ரீ டைமில் வேறு ஏதாவது பண்ண முடியும். ஸோ அந்த சுறுசுறுப்பும் வந்து பெண்களுக்கு வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான தேவை தான்.
அடுத்து மூணாவது விஷயம் என்னன்னா குழந்தை வளர்ப்பு தான். குழந்தைங்களை வந்து இந்த காலத்துல வந்து ரொம்பவே வந்து கரெக்டா வளர்க்க வேண்டியது வந்து நமக்கு ஒரு பெரிய சவாலான விஷயமாவே இருக்கு. அது ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, நம்ம வந்து அவங்க கூடவே இருந்து நம்ம கேர் பண்ணி வளர்க்குறது அப்படின்றது வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. இப்ப இருக்க குழந்தைங்க எல்லாமே வந்து ரொம்பவே வந்து செல்லம் கொடுத்து வளர்க்குறோம். அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைங்களுக்கான அடமும் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. தனக்கு வேணும் அப்படின்னா அந்த திங்ஸ் வந்து வேணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஸோ நம்மளுமே வந்து நம்ம தான் கஷ்டப்பட்டோம், நம்ம குழந்தைக்காவது நம்ம வாங்கி கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக வந்து நிறைய பேர் வந்து நம்ம வாங்கி கொடுத்துட்றோமே. ஆனா இந்த பழக்கமே வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஒரு தப்பான விஷயமா மாறிடுது. ஸோ கூடுமான அளவுக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து நம்ம அட்வைஸ் பண்ணி நம்மளோட ஃபேமிலி சுச்சுவேஷனை அவங்களுக்கு புரிய வச்சு வளர்க்க வேண்டியது வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம குழந்தைங்க வந்து அவங்களுக்கு நம்ம எல்லா தேவையும் செஞ்சுட்டு அவங்கள மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டா போதும், நம்மளை வந்து அவங்க கவனிச்சுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து நம்ம மைண்ட் செட் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி நம்மளே நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் வந்து பிள்ளைங்க வந்து நம்மளை பார்த்துக்க மாட்டாங்க. நம்ம எப்படி அவங்கள பார்த்துக்கிறது நம்மளோட கடமையோ அதே மாதிரி ஃப்யூச்சர்லேயும் வந்து அவங்களும் நம்மளை பார்த்துக்கிறது வந்து ஒரு உண்மையான கடமை தான். இதையுமே வந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக வந்து சொல்லி கொடுத்து வளர்க்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் வந்து கண்டிப்பாக வந்து கூட்டு குடும்பம் அப்படின்றது இருக்கும். நம்ம வந்து குழந்தைங்கள வந்து ரொம்ப அளவு ஃப்ரீயாக விட்டு நீ வந்து உன்னோட லைஃப்பை பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி நம்ம விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து கூட்டு குடும்பம் அப்படின்ற ஒரு விஷயமே இருக்காது. என்னதான் குழந்தைங்க வந்து படிச்சு முடிச்சு மேலே போனாங்க அப்படின்னாலும் கண்டிப்பா வந்து அப்பா அம்மாவையும் பார்த்துக்கணும் அப்படின்றத நம்ம சின்ன வயசுல இருந்தே குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்க வேண்டியது ஒரு முக்கியமான விஷயம்தான். அடுத்து பெண்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கண்டிப்பா வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை வராம இருக்கவே இருக்காது. ஸோ அந்த மாதிரி சண்டை வந்துச்சு அப்படின்னா அதை வந்து வெளியாட்கள் யார்கிட்டயும் வந்து ஷேர் பண்ணிக்காம இருக்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். என்னதான் நம்ம அம்மாவா இருந்தாலுமே நம்ம வந்து அவங்க கிட்டயுமே வந்து எல்லா விஷயத்தையுமே வந்து ஷேர் பண்ணி சொல்லணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. அந்த மாதிரி சொல்றதுனால அவங்க தான் கஷ்டப்படுவாங்களே தவிர அதுல ஒரு யூஸ்மே கிடையாது. ஸோ சில விஷயங்களை வந்து பெண்கள் வந்து கண்டிப்பா வந்து சில பேர்கிட்ட மறைக்க தான் செய்யணும். ஸோ அப்படி மறைச்சு பழகுறதுனால தான் வந்து குடும்பம் அப்படின்றது வந்து நல்லபடியான விஷயமா இருக்கும். நம்ம வந்து ஒரு ஆறுதலுக்காக வந்து இந்த மாதிரி சண்டை போட்டோம், இந்த மாதிரி நடந்தது அப்படின்றத நம்ம சொன்னோம் அப்படின்னா அந்த சைட்ல இருந்து வந்து நமக்கு ஆறுதலா ஒரு வார்த்தை வரும். ஆனா வந்து அதுக்கு பின்னாடி வந்து அவங்க வந்து நம்மள வேற மாதிரி தான் நினைப்பாங்க. ஸோ அதனால கூடுமான அளவுக்கு வந்து இந்த மாதிரி வந்து குடும்பத்துல நடக்கிற சண்டைங்கள்லாம் வந்து அடுத்தவங்க கிட்டயோ இல்ல வீட்டுல சொந்த வீட்லயோ ஷேர் பண்ணிக்கிறத கண்டிப்பா அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா வந்து ஒரு டைரியிலனா நீங்க எழுதி வச்சுக்கலாம், நீங்க பேசுற மாதிரி எழுதிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க வந்து உங்க கடவுள்கிட்ட இதை வந்து சொல்லி ப்ரேயர் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அந்த பாரம் வந்து இறங்கிடும். மற்றபடி வந்து அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கிறீங்க அப்படின்றதுனால எந்த ஒரு யூஸுமே இருக்காது. அது அவங்கள கஷ்டப்படுத்தும். ப்ளஸ் வந்து அவங்க மைண்டில் வந்து உங்கள் மேலே இருக்கிற அபிப்பிராயம் தான் மாறும், உங்கள் ஹஸ்பண்ட் மேலே இருக்கிற அபிப்பிராயம் தான் மாறும். ஸோ குடும்பத்தில் நடக்கிற சண்டைகளை வந்து வெளியில் வந்து ஷேர் பண்ணிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க நாலு டிப்ஸுமே வந்து உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.